வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது முயற்சியா போராட்டமா அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். நார்மலாவே மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறத வந்துட்டு தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூடவே முயற்சி ஸ்தானம்னு சில இடங்கள்ல சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நாம பார்க்க போறது இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் மட்டுமல்ல, தைரிய வீரிய ஸ்தானம் மட்டுமே அல்ல, அது நீங்கள் சமூகத்தோடும் தொடர்பு கொள்ளும் ஒரு இடம். நீங்க சமூகத்தோட எப்படி தொடர்பு கொள்றீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் அதுதான். அந்த இடம் வலுத்திருந்தால் உங்களுடைய மொழித்திறன், வாக்கு சாதுரியம் இது எல்லாமே நல்லபடியாக வெளிப்படும். ஆக இந்த மூன்றாம் பாவகம் நமக்கு சொல்ல போவது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஸோ இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு குறுகிய தூர பயணம், தொழில் ரீதியாக ஒரு குறிப்பிட்ட தூரத்துல பயணம் செய்வதையும், வீடு, நிலம், வாகனம், காப்பீடு போன்ற ஆவணங்களை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கூறுவது இந்த மூன்றாம் பாவகம் தான். ஆக ஒருவருடைய வளர்ச்சியை, வெற்றியை தீர்மானிக்கிறதும் அந்த வெற்றியையும் வளர்ச்சியையும் தருவதும் இந்த பாவகம் தான். இந்த மூன்றாம் பாவகத்துல நம்ம பலரும் பயன்படுத்தும் முறையில் போராட்டம், எதிர்ப்பு என்ற ஆறாம் பாவமாக மாறிவிடுவதுதான் நமது ஆற்றலை விரயம் செய்கிறது. அதுதான் நமக்கு மன வருத்தத்தையும் மன சோர்வையும் உண்டாக்குகின்றது. சரி, இப்ப இந்த மூன்றாம் பாவத்தை நாம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது போக்குவரத்து, சிறு பயணங்களை நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சிறு பயணங்கள், உள்ளூர் சமூகம், நீங்க உள்ளூர் சமூகத்துல இப்போ சுத்தி இருக்கவங்களோட எப்படி பழகுறீங்க அப்படிங்கிறதையும், கூட பிறந்தவங்களோட உங்களுடைய உறவு முறைகளையும், சமவயது தோழர்கள் அல்லது கூட இருக்கக்கூடியவங்க அண்டையாளர்களுடனான உங்களுடைய உறவுகளையும் காமிச்சு கொடுக்கக்கூடிய இடம் இந்த மூன்றாம் பாவகம். அது தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தொடர்புகளையும் தகவல்களை பெறுவது, தகவல்களை கொடுப்பது, நமக்கு வேண்டிய தகவல்களை சேகரித்துக் கொள்வது, இது எல்லாவற்றையும் செய்வது இந்த மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகம் தான் தன்னை, தனது சிந்தனையை, திறனை வெளிப்படுத்துவது, வியாபாரமாக சந்தைப்படுத்துவது, மார்க்கெட்டிங் அல்லது நிகழ்வுகளை திட்டமிடுதல், பிளானிங் பண்றது, எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பது இந்த மூன்றாம் பாவகம் தான். இந்த மூன்றாம் பாவகம் இன்னொன்று ஆரம்ப கல்வி அல்லது தொடக்கத்தில் ஒரு விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஆர்வம், விருப்பம், அதுக்கு சார்ந்த கற்றல் திறன், இதை எல்லாத்தையும் முடிவு பண்ணுவதும் இந்த மூன்றாம் பாவகம் தான். சோ நம்ம சுருக்கமா பார்த்தோம் அப்படின்னோம்னா, இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பகுத்தறிவு, அதாவது நம்மளுடைய சிந்திக்கும் முறை, எழுதும் முறை, மற்றவர்களுடனான உரையாடல் முறை, இவற்றை எல்லாவற்றையும் தீர்மானிப்பதும் பிரதிபலிப்பதும் இந்த மூன்றாம் பாவகம் தான். சோ இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது நமக்கு உணர்ச்சியை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கக்கூடிய எமோஷனல் பேலன்ஸ் அப்படிங்கிறதையும், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கக்கூடிய தீவிர எண்ணங்கள், தீவிரமான முயற்சிகளை செயல்படுத்துவதும், நடைமுறையில் இது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பதை பார்ப்பதும், சமூக தொடர்புகளை விரிவாக்குவதும் இந்த மூன்றாம் பாவகத்தின் சிறப்பு. இந்த மூன்றாம் பாவக முயற்சியில் திட்டமிடல் இருக்கும் பொழுது தடை, தாமதம், தோல்வி என்பது போராட்டமாக மனநிலையாக மாறிவிடும். அந்த நிலையில தான் நம்ம உழைப்புக்கு பலன் இல்லை அப்படிங்கிற போது அது போராட்ட குணமாக மாறும்போது அது ஆறாம் பாவகத்தை செயல்படுத்த தொடங்கும். ஆறாம் பாவகம் செயல்படும் பொழுது உங்களுக்கு மனச்சோர்வு, மன வருத்தம், மன கசப்புகள் இவையெல்லாம் வரும். ஆக முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் பாவகமாக முயற்சியை மட்டுமே நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை போராட்டமாக பலன் வரவில்லையோ என்று எண்ணுவதும், நான் செய்யறது சரியா, நான் சொல்றது சரியா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தால் அது உங்கள் மூன்றாம் பாவகம் வேலை செய்கின்றது என்று பொருள். அதே நேரத்துல நீங்க அதுக்காக மனச்சோர்வை அடைந்தீர்கள் என்றால் அது ஆறாம் பாவகம் வேலை செய்வதாக பொருள். அப்ப மனச்சோர்வு, மன அழுத்தம், விரக்தியை இதையெல்லாம் நீங்க வராம அந்த முயற்சிகளை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மூன்றாம் பாவகத்துடைய கோட்பாடு. ஸோ இந்த மாதிரியான அழுத்தம், மனச்சோர்வு, மன அழுத்தமும் மாறிச்சும் போது அதுதான் காலப்போக்கில் என்னவாகும், உடல் உபாதைகளாகவும் பிரச்சனைகளாகவும் வரக்கூடியதாக இருக்கிறது. ஸோ நம்ம மூணாம் பாவகத்துல சொல்லும் விதத்தில் இலக்கு, நோக்கம் சார்ந்து சிந்தித்தல், திட்டமிடுதல், அதை சார்ந்து செயல்படுதல் என்ற ஒழுங்கை வைத்துக் கொண்டால் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் வெற்றி உங்கள் முயற்சியில்தான். ஆகையினால் அந்த முயற்சிக்குரிய ஸ்தானாதிபதியை நீங்கள் பார்க்க வேண்டும். அதை எப்படி பார்ப்பது என்றால், மூன்றாம் பாவக அதிபதி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது சார்ந்துதான் உங்களுடைய நோக்கம் இருக்கும். உதாரணமாக மூன்றாம் பாவக அதிபதி ஒரு 8லோ அல்லது 10லோ இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் 10 என்பது தொழில் ஸ்தானம். ஸோ உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தொழில் சார்ந்ததாகத்தான் இருக்கும். எப்போதுமே உங்களுடைய சிந்தனை தொழில் சார்ந்துதான் இருக்கும். இந்த தொழிலை எப்படி விருத்தி பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் தான் இருக்கும். ஸோ அதை முயற்சி பண்ணும்போது அதை நீங்க முயற்சியா பார்க்காம போராட்டமா பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் வேலை செய்யும். அப்பொழுது மனசோர்வு, மனத்தயக்கம் வரும். ஸோ இதை நீங்க கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு தான் இந்த பதிவு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.